T N P S C புதிய பாடத்திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சந்திப்பிழை அப்படிங்கிற ஹெட்டிங் தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த கவிதை, எந்த சாமி, எந்த திசை, இந்த மாதிரி வல்லினம் வர வேண்டிய இடத்துல வல்லினம் போடுறதும் வல்லினம் தேவையில்லாத இடத்துல போடக்கூடாது அப்படிங்கிறது தான் சந்திப்பிழை. அதுக்கு நாம் முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது வல்லினம் மிகு இடங்கள். இதுக்கு வல்லினம் எந்தெந்த இடத்துலலாம் மிகும் அப்படின்னு அவங்க ஒரு கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், தோழி கூற்று அப்படிங்கிறது எழுவாய். இது வந்து எழுவாயில் வல்லினம் மிகுமா மிகாதா? பெரிய தம்பி, பெரிய இத்து தம்பின்னு வருமா இல்லை வெறும் பெரிய தம்பி தானா? பழகு தமிழில் இத்து வருமா வராதா? இது வந்து பெயரச்சம், பெரியங்கிறது பெயரச்சம், பழகு தமிழ் அப்படிங்கிறது வினைத்தொகை. பழகு தமிழ், பழகும் தமிழ், பழகுகின்ற தமிழ் அந்த மாதிரி வரும். அதனால் இது வினைத்தொகை. வினைத்தொகையில் மிகுமா மிகாதா அப்படிங்கிற கண்டிஷன்ஸை நாம் டேபிள்ஸ் படிக்கிற மாதிரி மனப்பாடம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு சென்டென்ஸ்லையும் நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண அது நம்ம மெமரிக்கு வந்துடும். வல்லினம் மிகு இடங்கள் கொடுத்துருக்கு. இதை படித்து மனப்பாடம் பண்ணிவிட்டு ஒவ்வொரு தடவை வல்லினமை இடும்போதும் இந்த காரணத்தினால தான் வல்லினமை இடுறோம் அப்படிங்கிற காரணத்தோடு எழுதுங்க, படிங்க. ஏற்கனவே புக்கை பார்த்து நிறைய தடவை படித்தவங்களுக்கான பதிவு தான் இது. ஆ இ ஏ அப்படிங்கிற எழுத்து பின்னாடி அந்த இந்த எந்தங்கிற சொற்கள், என ஆக அப்படிங்கிற சொல் உருபு, அதற்கு இதற்கு எதற்குங்கிற சொற்கள், இனி தனி மிக அப்படிங்கிற சொற்கள். இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே சொற்கள். அதே மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழி பின்னாடி மிகும். இந்த நான்குமே வந்து சொற்கள் தான், மனப்பாடம் தான் பண்ணணும். ஓரெழுத்து ஒரு மொழி பின்னாடி நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி பின்னாடியும் வல்லினம் மிகும். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரச்சம், எதிர்மறையில் மிகாது, பெயரச்சத்தில் மிகாது. ஆனால் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரச்சத்தில் கண்டிப்பாக மிகும். வன்தொடர் குற்றியலுகரம் பின் வல்லினம் மிகும். முதல்ல குற்றியலுகரம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், குசுறுதுபுரு தெரிஞ்சிருக்கணும், வன்தொடர்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து வல்லினம் மிகுங்கிறது தெரிய வரும். அகர இகர ஈற்று வினையெச்சம் முன் பின் வல்லினம் மிகும். அகர இகர வினையெச்சம்னா வினையை கொண்டு முடியணும். அந்த வார்த்தை வந்து அகர இகர முடியணும், அகரத்தில் இல்லை இகரத்தில் முடியணும். அதே மாதிரி ரெண்டு நான்கு அப்படிங்கிற வேற்றுமை உருபு விரி, வேற்றுமை உருபு வந்து விரிஞ்சு வரணும். ஐ கு இது ரெண்டுமே விரிய நல்லா தெரியணும் அந்த சென்டென்ஸில். அப்படி இருந்தால் மிகும். ஆறாம் வேற்றுமை தொகை புலித்தோல், புலியினது தோல் அப்படிங்கிற அது அப்படிங்கிறது மறைஞ்சிருக்கு, அதனால ஆறாம் வேற்றுமை தொகை. எட்டு பத்து அப்படிங்கிற எண்ணு பெயர்கள் முன்னாடி எட்டு புத்தகம் பத்து பூக்கள் அப்படி வந்தால் மிகும். திசை பெயர்கள் மேல் கீழ், மேல் பக்கம் கீழ் பக்கம், கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம் எப்படி வந்தாலும் மிகும். இருபெயரிட்ட பண்பு தொகை, ம சிறப்பு பெயர் பொது பெயர் நடுவில் வல்லினம் மிகும். சால தவ தட குழ அப்படிங்கிற உரிச்சொல் பின்னாடியும் வல்லினம் மிகும். தனி குற்றெழுத்தை அடுத்து ஆகார எழுத்து வரும்போது நீ அப்படிங்கிறது குற்று, லா அப்படிங்கிறது ஆகாரச்சொல், இப்படி வரும்போது வல்லினம் மிகும். ஓமை தொகையில் மிகும், உருவகத்திலையும் மிகும். இதை மனப்பாடம் பண்ணுங்க, அதே மாதிரி பயன்படுத்துங்க, அதுவும் ரொம்ப முக்கியமானது. நன்றி, வணக்கம்.